டி.எம். சௌந்தரராஜனின் விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் அவர் பாடிய தத்துவ பாடல்களே என வாதிட்டார் பேராசிரியர் எம். விஜயகுமார் அவர்கள்.
ஆகாசவாணி அகில இந்திய வானொலி நிலையமானது இன்றைக்கு ஒரு அற்புதமான பின்னணி பாடகர் இல்லை, முன்னணி பாடகருக்கு விழா எடுக்கிறது. 7 வயதிலே பாட ஆரம்பி 22 வயதிலே காரைக்குடிக்கு போய் 2 ஆண்டுகள் கர்நாடக சங்கீதத்தை படித்து திரையுலகில் கோலோச்சிய TMS ஐயாவுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கிற அகில இந்திய வானொலி நிலையம் சென்னை போற்றுதலுக்குரியது. நல்ல தலைப்பு நீதிபதி அவர்களே. ஐயா, பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் புகழுக்கு, விஞ்சு புகழுக்கு காரணம் தத்துவ பாடல்களா காதல் பாடல்களா என்று தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். TMS ஐயாவினுடைய புகழுக்கு காரணம் காதல் பாடல்கள் என்று ஒப்புக்கொண்டு விஞ்சு புகழுக்கு காரணம் தத்துவ பாடல்கள் என்று நான் பேச வந்திருக்கின்றேன் நண்பர்களே. ஸ்வர ஞானம், லய ஞானம், பாவ ஞானம், ஸ்ருதி ஞானம், இந்த நான்கும் கைவரப்பெற்ற கலைஞராக அவர் கோலோச்சினார். ஒரு படம் வரிகள் சாதாரணமா இருக்கு, ஆனா அவருடைய உச்சரிப்பிலே, தொனியிலே, அந்த சாரீர பலத்திலே அந்த வரிகளை உயிர்ப்பிப்ப செய்கிறவர் TMS ஐயா. அவன்தான் மனிதன் ஒரு படம், அதுல ரெண்டே வரிகள், அந்த பாடல் அப்படியே ரசனைய உள்ளுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்திருப்பார். அந்த தத்துவத்துல மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று என்று அந்த வரிகளிலே ஒரு உயிர்ப்பை கொண்டு வந்தவர் TMS இல்லையா? ஒவ்வொரு எளிய மீனவனும் தன்னுடைய பாட்டு என்று நினைக்கிற ஒரு பாட்டு, மீனவர்களுடைய தேசிய கீதமாக இருக்குது அந்த பாட்டு. அந்த தத்துவம் எவ்வளவு அழகா அதுல சொல்லியிருப்பாரு. நான் காமராசன் தாங்க மீனவனை பத்தியும் கடலை பத்தியும் ஒரு கவிதையில ரொம்ப அழகா சொல்லுவார். பகலிலே நீங்கள் வயல் வேலை செய்வதைப் போல இரவிலே நாங்கள் கடல் வேலை செய்கின்றோம். நாங்கள் தண்ணீர் சர்க்கஸ்காரர்கள். கடலிலே எங்கள் வலையிலே மீன்கள் கரைக்கு வந்தாலோ யார் யார் வலைகளிலோ நாங்கள் மீன்கள் என்று நா காமராசன் எழுதியிருப்பார். அதை உள்வாங்கிக் கொண்டு பாடிய பாடகர் இல்லையா நம்முடைய TMS ஐயா. தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், கரைமேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தார். அந்த வரிகளில புல்லரிக்கிறதே. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. உயிர்ப்ப பாருங்க, அந்த வரிகளுக்கு ஒரு உயிர் கொடுக்கிற கலைஞன் நம்முடைய TMS ஐயா இல்லையா? ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம்னு அந்த வரிகள் பாடுகிற போது அப்படியே கண்ணீர் வருது இல்லையா? அதுதாங்க தத்துவம். காதல் புறப்படுகிற போது தென்றலாய் புறப்படும், முடிக்கிற போது ஒரு புயலையே உருவாக்கி போய்விடும். தெரியும், காதல் ஒரு வயசு தாங்க. ஆனால் தன் கடைசி மூச்சு வரை தத்துவத்திற்கு உதாரணம் நான் தான் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு பாடகன் TMS இல்லையா?
அவர் சொல்றாரு, புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக, கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக, நாளும் உழைத்து தாகம் எடுக்கும் தோழர் நமக்காக. அதுல சொல்லிக்கிட்டே வருகிற போது அந்த பாடல்ல அந்த ஒரு உயிர் கொடுப்பார் பாருங்க. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. அந்த வரிய உற்சாகமா அப்படியே பாடுகிற போது அப்படியே வாலிக்கு பாடலுக்கு கடிதங்கள் குவிந்தனன்றாங்க. வரலாறு சொல்லுகிறது. வாலியே வாக்குமூலம் தந்திருக்கிறார். 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஸ்ருதி லயம் விலகாமல் பாடி என் பாடலுக்கு உயிர் கொடுத்தவர் அண்ணன் TMS தான் என்று வாலிய வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய தத்துவ பாடல்கள் விஞ்சு புகழுக்கு காரணமாக இருந்தது. வாலி சொல்றாரு, தமிழ் வலிமையான மொழி என்பதை கலைஞரின் வசனத்திலே உணர்ந்து கொண்டேன். தமிழ் ஒரு இனிமையான மொழி என்பது TMS ஐயாவினுடைய பாடல்களிலே நான் உணர்ந்து கொண்டேன்னு சொல்றாரு. புதிய பறவையில 108 வயலின் இசைக்கருவிகள் வாசிச்சு இருப்பாங்க ராஜன் பாபு ஐயா. 108 வயலின், ஒரு இசை ராஜாங்கமே அந்த படத்துல எங்கே நிம்மதி பாட்டுல அந்த 108 வயலின் இசையையும் தாண்டி ஒரு ராஜபாட்டை ராஜாங்கம் நடத்தி இருக்கிறார். எங்கே நிம்மதி, அதில் சொல்வார், எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே அந்த உயிர் இருக்கு பாத்தீங்களா? அதுதாங்க. முகம் கூட நடிக்காத நடிகர்களுக்கு மத்தியிலே நகம் கூட நடித்த நடிகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தன் தொனியிலேயே நடிப்பை கொண்டு வந்த முன்னணி பாடகர் TMS என்றால் அது மறக்க முடியாது. சொல்லுவாரு, எனது கைகள் தழுவும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. அந்த வீணை அழுகின்றது நீங்க நல்லா போய் கேட்டு பாருங்க ராஜன் பாபு சார். எனது கைகள் தழுவும் போது வீணை அழுகின்றது அங்க அழுதிருப்பாரு. கூர்மையா கவனிச்சு பார்த்தா தெரியும் எப்படி ஒரு கலைஞன் இந்த கலைஞன். சிவாஜி பாடுற மாதிரியே இருக்கும் பாட்டு. TMS ஐயா பாடினார்னா சிவாஜி பாடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கு பல குரல் கலைஞர்கள் இருக்கிறார்கள் நீதிபதி அவர்களே. திரைப்பட பாடலிலே பல குரல்களிலே பாடிய கலைஞன் நம்முடைய TMS அவர்கள். ஜெய்சங்கருக்கு பாடுறாரு, SSRக்கு பாடுறாரு, சிவாஜிக்கு பாடுறாரு, எம்ஜிஆருக்கு பாடுறாரு, நம்முடைய சத்யராஜுக்கு பாடுறாரு, விஜயகாந்துக்கு பாடுறாரு. இப்படி 200 நடிகர்களுக்கு மேல பாடினா தொகையராவை ரசிக்க வச்சாரே ராஜன் பாபு சார். நான் பாருங்க எந்த குறிப்பும் இல்லாம தொகையராவை TMS ஐயா பாடுனதுனால எனக்கு ஞாபகம் வருது. பதிபக்தி படத்துல தர்மம் என்பார், நீதி என்பார், தரம் என்பார், சரித்திரத்தை சான்று சொல்வார், தாயன்பு பெட்டகத்தை சந்தியிலே எரிந்து விட்டு தன்மான வீரர் என்பார், மர்மமாய் சதி புரிவார், வாய் பேச அபலைகளின் வாழ்வுக்கு நஞ்சு வைப்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கர்ம வினை என்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கடவுள் மேல் குற்றம் என்பார்.
தன்மான் மர்மமாய் சதி புரிவார், வாய் பேச அபலைகள் வாழ்வுக்கு நஞ்சு வைப்பார், கர்ம பிரம்மன் எழு கடவுள் மேல் குற்றம் என்பார்.
இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னா இருக்கணும் அண்ணாச்சி, என்னாலும் உலகில் ஏமாற்றும் வழிகள் இல்லாத நன்னால உண்டாக்குவோம்.
அண்ணாச்சி.
ரிச்சா வச்சுட்டு சந்திரபாபும் பாடியிருப்பார். அதுல அதுல பாருங்க எவ்வளவு அழகா அதுல சொல்லுவார். அந்த ரிச்சாக்காரங்களை வச்சு சொல்லுவார். ஆடி நடப்பவங்க, தாடி வளர்த்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க, பாடி கனத்தவங்க, தாடி வளர்த்தவங்க, பல பல வேலைகளில் பங்கெடுத்து கொண்டவங்க, படிப்பவங்க, பீடி புடிப்பவங்க, பொடி பசங்க, இன்னும் போக்கிறீங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா, வண்டியை உருட்டி வறுமையை விரட்டி உண்டாலும் காய்ந்தாலும் ஒன்றாகணும்னு மனப்பாடமா தொகையராவ நான் மனப்பாடமாவே பாடிடுறேன்னா அதுக்கு காரணம் ஐயா டிஎம்எஸ் ஐயா இல்லையா? பஞ்சபாண்டவர்கள்ல மூத்தவன் தர்மன் என்கிற யுதிஷ்டிரன், புல்லை விட அற்பமானது இந்த உலகத்திலே எது அப்படின்னு கேட்டாங்க தர்ம தேவதை. யுதிஷ்டிரன் சொன்னான் கவலை. ஆனாலும் கூட மகாபாரதம் காட்டுகிறது கடைசி வரைக்கும் கவலையோடே இருந்து மறைந்து போனவன் தர்மன். இதை வச்சு பாட்டுல கண்ணதாசன் சொன்னதை வச்சு அழகா பாடினார். படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, அதுல போயிட்டே வரும் பாருங்க. வளர்த்தானே ஆயிரம் கவலைகள் வளர்த்தானே, சின்னஞ்சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, 20 தொடங்கி 60 வரைக்கும் என்றும் துன்பமாடா. அதுல சொல்லுவார், தன்னந்தனியாய் இருந்த மனிதனுக்கு துயரம் இல்லை, குரங்காய் பிறந்த மனிதனின் வாழ்க்கையிலே குழப்பம் இல்லை. இன்றைக்கு வாழ்க்கை அப்படித்தானே, கவலையோடே இருக்கிறோம். நண்பர்களே, ஆரோக்கியத்தை விற்று மாத்திரை புட்டிகள், ஆரோக்கியத்தை விற்று மாத்திரை புட்டிகள், வயிர்களை விற்று வசதிகள், வயல்களை விற்று வீடுகள், ஆன்மாவை விற்று ஆபரணங்கள் என்று வாழ்ந்து கொடுக்கிற சமுதாயத்திற்கு சாட்டையடி கொடுத்த கலைஞன் டிஎம்எஸ் அவர்கள். அவர்கள் புகழை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். காதல் பாடல்கள் அவருக்கு புகழை தந்தன, தத்துவ பாடல்கள் தான் அவருக்கு விஞ்சு புகழை தந்தன என்று காலத்தின் அருமை கருதி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.